பூண்டு ரசத்துக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாமா? மஞ்சப்பொடி, பச்சை மிளகா, வத்த மிளகா, கடுகு, ஜீரகம், பெரிய தக்காளி 2 பழுத்த தக்காளி, சாம்பார் பொடி, கொஞ்சமாக வெல்லம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை கரைச்சி வச்சுட்டுருக்கேன், பெருங்காய பொடி. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்கோ. சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. நான் பண்ணுற ரச அளவுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். 2 பழுத்த தக்காளியில் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஒரு தக்காளியை கையால் நல்லா ஸ்மாஷ் பண்ணி போட்டுக்க போகிறேன். தக்காளி நல்லா சேப்பாக பார்த்து வாங்கிங்கோ. ரசத்தோட கலர் வந்து அப்போ தான் சூப்பராக இருக்கும். காஷ்யப்புங்கிறவர் வந்து உங்கள் Rasam பார்க்குறதுக்கே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது அப்படின்னு போட்டிருந்தார். ரொம்ப thanks. அது ஏன்னா அந்த பழுத்த தக்காளி போடுறதுனால தான் அந்த கலர் கொடுக்கறது. கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுருக்கேன். பெருங்காய பவுடர் சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெல்லம் வந்து சில பேர் கடைசியில் போட்டுப்பா, நான் இந்த ஸ்டேஜ்லேயே இப்போ போட்டுக்கிறேன். பச்சை மிளகா வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா கட் பண்ணி போட்டுங்கோ, வேண்டாட்டா விட்டுடுங்கோ அப்படியே. புளி கரைச்சி வச்சுட்டுருக்கேன் இல்லையா, அதை விட்டுக்கு போகிறேன். இப்போது எல்லாம் அப்படியே மிக்ஸ் ஆகிற மாதிரி கலரி விட்டுக்கலாம். சாம்பார் பொடி, உப்பு, தக்காளி, மஞ்சள் பொடி எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி கலரி விட்டுக்கலாம். கலர் பற்றேலா? இந்த கலர் ஏன் வருதுன்னா அந்த சிகப்பு தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால தான். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 10 பல்லு பூண்டை வந்து தட்டி போட்டுருக்கேன். ரசத்துக்கு தேவையான பருப்பை வேக வச்சு வச்சுட்டுருக்கேன்.
இப்போது புளி பச்சை வாசனை போய்டுத்து பருப்பு தண்ணியை கொட்டிக்கலாம். பருப்பு போட வேண்டாம், வெறும் தண்ணி மட்டும் விட்டுண்டா போகிறோம். இப்போ நுர வர முடியுமா நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்களா எப்படி நுர வந்திருக்கு மேலேன்னு. இந்த ஸ்டேஜில் நெய்யில் வறுத்து வச்சுட்டுருக்கேன். ஜீரகம், கடுகு, வத்த மிளகா அதை போட்டுக்கலாம். கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி மேலே போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா Rasam எவ்வளோ சூப்பராக கலராக இருக்குன்னு பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் இருக்கு இல்லையா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கோ. அருமையான பூண்டு Rasam ரெடி. Thank you. எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் போடுங்க எப்படி இருந்ததுன்னு.